நேற்று மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல திமுக அரசுனால எந்த அளவுக்கு இடைஞ்சல் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது முருக பக்தர்கள் வரும் அந்த மெயினான வழிகள் பூராவுமே கரண்ட் கட் பண்ணி கரண்டே இல்லாம அந்த வழிகள் ஃபுல்லா ஆக்கியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த திருட்டு திராவிட திமுகவுடைய அலங்கோலத்தை பாருங்க. மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்துட்டு இங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த திருட்டு திராவிட திமுக கரண்டை கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ரோட்ல இருக்கக்கூடிய லைட்டுகளை கூட போடாம எப்படி இருளுக்குது பாருங்க. இதெல்லாம் அவனுங்க இருண்ட ஆட்சிக்கு இதுதான் உதாரணம். ஆமா, அவனுங்க வந்து இருண்டு போகிறதுக்கான முருகப்பெருமானுடைய ஆசி இது. பல லட்சம் பக்தர்கள் வந்திருக்கக்கூடிய இடத்துல இப்போ கரண்ட்டை கட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. பிரிட்ஜி மேல ஒரு லைட் எரியல, ரோட்ல எங்கேயும் லைட் எரியல. இந்து சொந்தங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு கேவலமானவங்க இந்துக்களுக்கு எப்பேற்பட்ட எதிரிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றத இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும். இனிமேலாவது நம்ம கொஞ்ச நாள் உப்பு போட்டு சாப்பிடுற பழக்கத்தை பக்க பண்ணிக்கணும். நம்முடைய புருத பக்தர்கள் மாநாட்டுக்கு இவ்வளவு கேவலமான விஷயங்களை பண்ணக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக அரசாங்கத்துக்கு நாம தேர்தலில் நல்ல பாடத்தை புகட்டணும். இந்து மக்கள் வந்து இந்த நம்முடைய இந்துக்களுக்கு எதிரான இந்த திராவிட மாடலுக்கு தேர்தல் நேரத்தில் நாம வந்து அவங்களுக்கு புத்தியை புகட்டணும். ஒரு நல்ல முடிவினை கொடுக்க வேண்டும் என என்னுடைய இந்து சொந்தங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த கரண்ட் கட்டு மட்டும் இல்லைங்க, காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு பாதுகாப்பு வழங்க சொல்லி. ஆனா காவல்துறையை மிகவும் சொற்ப எண்ணிக்கையை வந்து பாத்தீங்கன்னா எண்ணில்ல மட்டுக்கு, இந்த அப்பா இங்க ஒரு ரெண்டு காவல்துறை நிக்கிறாங்கப்பா, அந்த மூலையில ஒரு ரெண்டு காவல்துறை நிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி என்ற வகையில தான் லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூடுற கூட்டத்துக்கு காவல்துறையை எந்த அளவுக்கு கம்மியா அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியா அனுப்ப சொல்லி அங்க பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இதை நான் சொல்லலைங்க, அந்த இந்து முன்னணி அந்த முருக பக்தருடைய மாநாட்டுல இந்து முன்னணி நிர்வாகிகள், ஏன் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் மற்றும் தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாருமே இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. காவல்துறையை அங்க பார்க்க முடியல, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அது மாதிரி தான் மிகவும் சொற்ப அளவுல தான் காவல்துறை வந்து பாதுகாப்புக்கு வந்திருந்தாங்க. ஆனா காவல்துறையே மிஞ்சும் வகையில ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் அவ்வளோ கட்டுக்கோப்பாக வரும் பக்தர்களை வந்து அரவணைச்சு அவங்களை வந்து உட்கார வைத்து அனைத்து உதவிகளையும் எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் தான் அந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை வெற்றிகரமான மாநாடா நடத்திருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த பாஜக நிர்வாகிகள் மற்றும் முருக பக்தர்களும் பக்தி மயத்தோட அங்க வந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை வெற்றி மாநாடாக்கியிருக்காங்க. எடுத்துக்காட்டு, நீங்க இந்த இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முருகபக்தர் மாநாட்டுக்கும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு வாகனங்கள் நின்றபடியே இருக்கு. சரியான ஒரு டிராபிக் வந்து கிளியர் பண்ணும் அப்படிங்கிறதும் ஒண்ணுமே எதுவுமே பண்ணல. அதாவது முருகபக்தர் மாநாட்டுக்கு காவல்துறை வந்து முன்னேற்பாடாக எந்த ஒரு முன்னேற்பாடு நடவடிக்கையும் பண்ணல. அதுதான் உண்மை. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முருக பக்தர்களுக்கும் நம்மளுடைய ஹிந்துக்கள் ஹிந்துக்களுக்கும் இந்த திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு எதிராக இருக்கின்றது அப்படிங்கிறத திமுகவில் உள்ள ஹிந்துக்கள், திமுகவில் உள்ள முருக பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா முருக பக்தர்களுடைய மாநாடு மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான வெற்றி மாநாடாக அமைஞ்சிருக்கு. சங்கிகள் மாநாடு நக்கல் செய்த சேகர் பாபு இப்ப எங்க கொண்டு முகத்தை வச்சு போறேன்னு தெரியல. இந்த மாநாட்டுக்கு வரும் முருக பக்தர்களுடைய எண்ணிக்கையை பார்த்து ஹிந்து முன்னணி கொடிக்கு பக்கத்துல திமுக கொடியை வச்சு அதாவது இந்த பேரெல்லாம் வாங்கலாம்னு பார்த்தாங்க. அதையும் சங்கிகள் எல்லாம் கண்டுபிடிச்சி திமுக வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.